விஜயா ரோகிணியை அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அவங்க இந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவாங்களா இல்லை அம்மா வீட்டுக்கு போவாங்களான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாமலையிலேருந்து மீனாவிலேருந்து முத்து எல்லாருமே தடுத்து பார்த்துட்டாங்க. ஆனால் விஜயா ஆக்ரோஷமாக, இவன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், யார் எதுவும் பேசக்கூடாது, யார் என்ன பேசினாலும் அவங்களோடைய பின்னாடியே வெளியில் போயிட வேண்டியதா, என் பேச்சுக்கு இங்கே மதிப்பில்லைன்னா எல்லோரும் வெளியில் கிளம்புங்க அப்படின்ட்டு விஜயா ஆக்ரோஷமாக பேசி திட்டிட்டு அவன் ரோகிணி அடித்து வெளியில் துரத்திட்டு கதவை பேக் காலாலேயே உதச்சி தள்ளி வீட்டை கதவை தாழ் வச்சிட்றான். முத்து கூட, டேய் நீ போய் சொல்லுடா, போய் கீழே தான் இப்போ போயிருப்பாங்க, போய் கூட்டிகிட்டு வா ரோகிணியை, அது அப்புறம் கூட அம்மாவை சமாதானப்படுத்திக்கலாம் போன்னு சொல்லி முத்து கூட சொல்கிறாரு. ஆனால் அவங்க அம்மா விஜயா பேச்சை கேட்டு நீ உள்ளே போய் உட்காருன்னா உட்காரு அப்படின்னு சொன்னானே மனோஜ் பொட்டி பாப்பா போய் அடங்கி உட்காந்துக்கிறா. அப்படி மீனா என்னம்மா என்னங்கம்மா இப்படியெல்லாம் உங்கள் அம்மா பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், நீ தேவையில்லாமல் பேசாத, அவங்க அவனே கூப்பிட மாட்டேங்கிறான், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாரு. இப்போ ரோகிணி அழுதுகிட்டே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பேக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உட்கார, ஏன்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி வித்யா கேட்குறா. இன்னும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்னமோ நடந்திருக்கு, தலை கூட சீவாதாரத்துக்கு வந்திருக்குங்க, என்ன நடந்துச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி வித்யா கேட்குறப்ப, எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போகணுன்னு சொன்னோம்ல, ஆமாம் அந்த பத்திரிக்கை எனக்கு கூட வந்துச்சு, இல்லை இல்லை ப்ரௌன் மணி எனக்கும் பத்திரிக்கை கொடுத்தாரு, அந்த கல்யாணத்துக்கா நீங்களாம் போனீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் ப்ரௌன் மணி கல்யாணத்துக்கு தான் போனேன், அது ப்ரௌன் மணி அங்கே இருந்தது எங்களுக்கு தெரியாமல் போச்சு, கடைசியில் பார்த்தா முத்து மீனா கண்ணுக்கு தென்பட்டு அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, சரி விடு எப்போவோ தெரியும், எப்படி இருந்தாலும் இது தெரிய போகிறது தானே, அது எப்போ தெரியுது தானே, இப்போ தெரிஞ்சால் என்ன பரவாயில்ல விடு அப்படின்னு. ஆமாம் இப்போ நீ எங்கள் மாமியை அடித்து வெளியிலலாம் துரத்திட்ட அப்படி அப்படின்னு சொல்லி வித்யாட்ட சொல்லிவிட்டு, எப்படி இருந்தாலும் நான் அந்த வீட்டுக்குள்ளே போவேன், எப்படி போவேன் அப்படின்னா, ஆமாம் எங்கள் மாமனார் எப்பவும் குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினைப்பார், அதனால் எப்படி இருந்தாலும் வந்து கூப்பிடுவார், போயிட்டு மனோஜ் மனசை எப்படியாச்சும் மாற்றி நான் அங்கேயே இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி வித்யா கிட்ட ரோகிணி பேசிகிட்டு இருக்கா. நீ ஒரு பொய்யா சொன்ன அடுக்குக்கு மேலே அடுக்கு பொய் சொல்லிகிட்டே இருக்கிற, நம்ம உன் கடமைக்கு நீ சொல்லுவ, ப்ரௌன்மணி அவர் என்ன பண்ணுவார், அவரு இப்போ நான் சொல்லித்தான் ஆவார், அவர் எப்படி எத்தனை நாளைக்கு தான் அவர் மறைஞ்சு மறைஞ்சு வாழ்வார் அப்படின்னு சொல்லி வித்யா சப்போர்ட் பேசினோடனே அவங்க ரோகிணி கோவம் வந்துடுது. சரி விடு விடு அப்படின்னு சொன்னோடனே, சரி நீ போ, போய் எனக்கு டீ ஒன்று போட்டுக்கொண்டா, எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே வித்யா போய் பேசாமல் டீ போட்டு வந்து கொடுக்குறான். முத்துவும் மீனாவும் என்னங்க உங்கள் அண்ணன் பண்ண சரியா, சரி உங்கள் அம்மா தான் அப்படி விரட்டிட்டாங்கன்னா போய் அவரை கூட்டிகிட்டு வரலாமில்ல, ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் அவர் தான் எங்கள் அம்மா கொடுத்த பொம்மைக்கு சாவி கொடுக்குற மாதிரி எங்கள் அம்மா எதை சொன்னாலும் அவன் கேட்டுட்ருக்கானே, என்ன பொண்டாட்டி கூட்டிகிட்டு வரணும்னு அவனுக்கு எண்ணம் இருக்கா ஒன்று அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் இடையில வந்து மனோஜ் தண்ணி குடிக்க போகிறாரு, உள்ளே போய் தண்ணி குடிக்கிறாரு. ரெண்டு ஸ்டெப்பு வர்றாரு. இப்படியே தண்ணி மாற்றி மாற்றி தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறான். ஏன் இவருக்கு என்னாச்சு? ஆமாம், கோவத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரி இருந்தால் போய், ஆமாம் உங்களை மாதிரி இருந்தால் போய் பார்லர் போய் தண்ணி அடிப்பாங்க. அவர் தண்ணி அடிக்காத கேஸு என்ன பண்ணுவார்? வீட்டில் இருக்கிற தண்ணி தான் குடிப்பார் அப்படின்னு சொல்லி மீனா சொல்ல, ஆமாம்மா அவன் தண்ணி அடிக்காத கேஸு நீ நல்லா பார்த்த அப்படின்ட்டு, ஆமாம் உங்களையாட்ட தண்ணி அடிக்கிறவராக இருந்தால் இது இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு பாரே கதின்ட்டு போய் படுத்து கிடப்பாங்க, அவர் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப அண்ணாமலை வந்து என்னாச்சுடா மனோஜ், போய் பேசாமல் நீ ஏன் அவளை கூட்டிகிட்டு வரலாமல்ல ரோகிணியை, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, தேவையில்லாமல் என் குடும்ப விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டாம், என் குடும்ப விஷயத்தை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அண்ணாமலையவே மனோஜ் எதிர்த்து பேசிடுறான். எதிர்த்து பேசினோடனே முத்து கோவம் வந்துடுங்க, அப்பா சொல்கிறத கேட்க மாட்டேன், என்னடா எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் உன் வேலையை பாருங்கள், யாரும் என் குடும்ப விஷயத்தை தலையிட வேண்டாம்னு அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்படி அப்பா விடுப்பா, நீ எதையும் மனசில் போட்டு நினச்சிக்காத, அவன் எப்படியெல்லாம் பேசினான்ட்டு, சரி நீங்கள் பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லி முத்து அவங்க அப்பாவை சமாதானப்படுத்துகிறா. அடுத்த நாள் பார்த்தா மனோஜ் போய் பார்லில் ஓவராக தண்ணி அடிச்சுட்டு வர்றான். அதை நம்ம டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டி முன்ன பைக் ஓட்டிகிட்டு வரவங்கள ஊதுன்னு சொன்னானே, அவன் ஊதினானே ஒன்றும் இல்லை. பின்னாடி எப்படி அவனை ஊத சொல்லலாம், நான் ட்ரிங்க் பண்ணியிருக்கிறேன், என்னையே ஊத சொல்கிறத விட்டுட்டு அவனே ஊத சொல்கிறான்ட்டு டிராஃபிக் போலீஸ்கிட்ட மனோஜ் ஏகத்தாளமாக பதில் பேச, அகராதியாக பேச அவன் பிடிச்சிட்டு போய் உள்ளே போட்டுறான். ஏன்னா யாருன்னு தெரியுமா, நான் வந்து என் தம்பி யாருன்னு தெரியுமா, அவனை பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சரக்கில் ஓவராக டிராஃபிக் போலீஸை பேசிகிட்டு இருக்கான். அதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது. நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்குன்னு நாளைக்கு பார்க்கலாங்க.